ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் NelliKai ஜூஸ் இது போல் செஞ்சு குடிங்க. இது போல் NelliKai ஜூஸ் செஞ்சு குடிக்கும்போது மாதவிடா காலத்தில் பெண்களுக்கு வயிற்று வலி வராது, கருப்பை பலப்படும்.
கரு
இது போல் NelliKai ஜூஸ் வாரத்துக்கு ஒரு நாள் குடிச்சு வந்தீங்கன்னா டைமில் வயிற்று வலி இருந்தாலும் சீக்கிரமாகவே குணமாகும்.
பீரியட் சி
இளநரையும் இருக்காது, தலைமுடி நல்லா வளரும். சுகர் இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி நிறையவே இருக்கு இந்த ஜூஸுக்கு. வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம்.
அதுக்கு
அதுக்கு மூணு பெரிய காட்டு NelliKai எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் NelliKai மூணு எடுத்திருக்கேன். ரெண்டு பேருக்கு ஜூஸ் அரைக்கிறீங்கன்னா இந்த அளவு மூணு NelliKai எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி கூடவே ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி இது உள்ள சேர்த்துடுங்க. அடுத்ததாக அரை கைப்பிடி அளவு புதினா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கேன். புதினா எந்த அளவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கொத்தமல்லி தண்டோட சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தண்டு எலசா இருந்தால் தண்டோட சேர்த்து அரைச்சிக்கோங்க. புதினாவையும் கொத்தமல்லியும் பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது போல் கட் பண்ணி சேர்த்து அரைக்கும்போது நல்லா அரைப்பட்டு வரும். அதுக்காக புதினாவும் அதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் கட் பண்ணி ஆனதும் NelliKai ஜூஸ் இந்த மாதிரி செஞ்சு குடிச்சிங்கன்னா கர்ப்பப்பை க்ளீன் ஆகும், மலட்டுத்தன்மை நீங்கும், மாதவிடாய் நேரத்தில் வரக்கூடிய வயிற்று வலி வரவே வராது.
ம
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து கட் பண்ணி வச்ச இஞ்சி துண்டுகளையும் நெல்லிக்காவும் சேர்த்துடலாம். கூடவே கட் பண்ணி வச்ச புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு இந்த அளவு அரைக்கும் போது ரெண்டு பேர் குடிக்கலாம். அடுத்ததாக அரை ஸ்பூன் serakam சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு NelliKai எடுத்தீங்கன்னா எட்டு மிளகு சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி மிளகு சேர்க்காதீங்க.
ரெ
ரெண்டு கிளாஸ் ஜூஸ் அரைச்சிங்கன்னா எட்டு மிளகு கரெக்டாக இருக்கும். கூடவே கால் டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்ததும் கூடவே அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இது போல் அரைச்சதும் இன்னொரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து கலந்துட்டு இது போல் ஒரு வடிகட்டி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சு அரைச்ச NelliKai, புதினா, கொத்தமல்லி ஜூஸ் இது போல் வடிகட்டிக்கோங்க. இது போல் வடிகட்டி ஆனதும் ஒரு ஸ்பூனால் நல்லா இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் நல்லா வடிகட்டிக்கோங்க. இது போல் வடிகட்டி ஆனதும் மிக்சி ஜாரில் போட்டு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து அரைச்சி இன்னொரு முறை வடிகட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு முறை வடிகட்டினீங்கன்னா போதும். NelliKai, புதினா, கொத்தமல்லியில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் நல்லா வந்துடும். இது போல் வடிகட்டி ஆனதும் ஒரு கிளாஸில் ஊற்றி காலையில் டீ காஃபி எதுவும் குடிக்காம இந்த ஜூஸ் குடிச்சு பாருங்க. அன்னைக்கு நாள் முழுக்க ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இது போல் ஜூஸ் குடிக்கும்போது பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய வயிற்று வலி இருக்காது. வாரத்தில் ஒரு நாள் குடிங்க. தலைமுடி சீக்கிரமாக நரைக்காது, முடி நல்லா கரு கருன்னு வளரும். NelliKai, புதினா, கொத்தமல்லி சேர்த்து இந்த மாதிரி ஒரு முறை ஜூஸ் அரைச்சி பாருங்க. டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதில் உப்பு, மிளகு, serakam சேர்த்துருக்கிறதால குடிக்கிறதுக்கும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். பீரியட் டைமில் வயிற்று வலி இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ஜூஸ் வாரத்தில் ஒரு நாள் குடிங்க. வயிற்று வலி நாள் பட குணமாயிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.